அப்படியே ரைட்டு ரைட்டு ஆ ஆ இங்கே இங்கே தான் தான் மெடிக்கல் மருந்து சாப்படி ஒரு முக்கியமான கேள்வி சார் ஒரு அட்ரஸ் தெரியணும் யாரோட அட்ரஸ் கார்த்திகா கார்த்திகான்னு ஒரு டாக்டர் இந்த வருஷம் தான் மெடிசன் முடிச்சாங்க கார்த்திகாவா கார்த்திக் டாக்டர் இங்க இருக்காரு கார்த்திகா யாரும் தெரியலையே சார் அதுவும் இப்போதான் கோர்ஸ் முடிச்சிருக்கதா சொல்றீங்க நான் வேணும் ஒரு ஐடியா தரேன் சொல்லுங்க சார் நீங்க யாரும் மெடிக்கல் ட்ரிப்பை பிடிச்சிங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஏன்னா அவங்க தான் ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் சுற்றுவாங்க இந்த ஐடியா எனக்கு தோணாமல் போச்சு தேங்க்யூ ஏ

நீங்க எல்லாம் ஊருக்கு புஸ் தானே அது பி சார் எனக்கு வணக்கம் வைக்கிறீங்க அத வச்சு தான் எனிவே ஏதா இருந்தாலும் உட்கார்ந்து ரிலாக்ஸா பேசலாம் உட்கார் உட்காருங்க டேக் யுவர் சீட் வரடா உட்கார் சொல்லுங்க என்ன விஷயம் அது வந்து நீங்க ஒரு உதவி செய்யணும் சார் உதவியா தம்பி வாழ்க்கையே உங்க கையில தான் இருக்கு என்னது இவன் வாழ்க்கையே என் கையில இருக்குன்றான் ஒருவேளை பலான விஷயத்துக்கு மாத்திரை கேட்பானுங்களோ எனிவே இன்னைக்கு நாள் பூரா இவனுங்களை வச்சு சந்தோஷமா இருந்துட வேண்டியதான் என்ன சார் யோசிக்கிறீங்க ஒண்ணு இல்ல என்ன உதவின்னு சொல்லுங்க பாப்போம் கார்த்திகான்னு ஒரு டாக்டர் இந்த ஊர்ல இருக்காங்க சார் உங்க அட்ரஸ் கொஞ்சம் வேணும் கார்த்திகாவா ஓ கார்த்திகாவா இன்னைக்கு இந்த பேரை வச்சுதான் போதை ஏத்துறோம் கார்த்திகாவும் நானும் டீப்பா லோ பண்றோம் சார் ஏதோ அவசரத்துல அவன் என்கிட்ட சொல்லாம வந்துட்டா அதான் அவளை தேடி வந்திருக்கேன் சார் லவ் பண்றேன்னு சொல்றீங்க அட்ரஸ் தெரியலன்றீங்க அட்ரஸ் தெரியாம லவ் பண்றதா சார் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் நல்ல பார்ட்டி மாட்டிருக்கானுங்க நாலு நைட் மூணு பகல் தாங்குவானுங்க போல இருக்கு இவங்களை விட்டுறவே கூடாது என்ன சார் மறுபடியும் யோசிக்கிறீங்க அது என்னன்னா நீங்க தேடிட்டு இருக்கிற பொண்ணு எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட ஃபேமிலி அதான் யோசிக்கிறேன் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார் ப்ளீஸ் சார் அதே சமயம் காதலுக்கு உதவி பண்றது தான் எங்க குடும்பத்தோட குல தொழில் அதனால சும்மா பேசினா இன்ட்ரெஸ்ட் இருக்கா நல்லா என்ன பேசுவோம் எனக்கு ஒரு புள்ளு உங்களுக்கு பிராந்தி எதுவும் சொல்லலாம் கோச்சுக்குருவா ரெண்டு ரூபா நீ கத்துற கத்துல ஆறு எட்டுக்கு முதல்ல சொல்லு ஒரு காஸ்ட்லி புல்லு எழுதியா ரெண்டு தண்ணி பாட்டில் அஞ்சு டம்ளர் டம்ளர் அவுச்ச முட்டை முட்டை ஆபாயில்

மறுபடிய ஓகே மை நேம் இஸ் வெங்கடேஷ் பார்ட்டி நேம் கார்த்திக் சார் கார்த்திக் கார்த்திகா உலகத்திலேயே பேர் பொறுத்தோம் உங்களுக்கு அமைஞ்ச மாதிரி யாருக்குமே அமைஞ்சதில்லை பிரதர் இது சாதாரண பார்ட்டியா நினைக்காதீங்க கார்த்திக் கூட கல்யாண பாட்டி தைரியமா கப்பு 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 நடிங்க என்ன மாதிரி யூ யு உனக்கு கல்யாணம் வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு ஓகே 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 எப்படி இங்க குடிச்சிட்டு பேசுறமோ அதே மாதிரி சாப்பிட்டு பேசுவான் டேய் பகல் பூரா குடிச்சான் ராத்திரி ஃபுல்லா தின்னா எப்போ வெடிப்பானே தெரியல எனக்கு ஒரு டவுட் வெடிதானே வெடிக்கும் இவ எப்படி வெடிப்பா வெடிச்சா சொல்றேன் ஏய் விடுடா வார போதுக்கு வவுது மேல போட்டு பாவம் ஒடி சிந்து போய் ஏதோ ஒரு ரவுண்ட் எக்ஸ்ட்ரா போட்டாப்ல டேய் ஒரு ரவுண்டா எக்ஸ்ட்ரா போட்டே ஆறு புள்ள ராவா குடிச்சி விட்டு மல்லாந்து போய் படுத்து கிடக்குறானடா அதெல்லாம் இருக்கட்டும் நீங்களெல்லாம் யோசிக்காத ஒரு விஷயத்தை இவர் யோசிச்சாரு அத கவனிச்சிங்களா என்ன கார்த்திக் கார்த்திகா எவ்வளவு தெளிவா யோசிச்சிருக்காரு அதுலதான் குழப்பமே வந்தது வரட்டுமே ஆனா கவித மாதிரி அதுக்குள்ள கார்த்திகா வந்தாலே அது பத்தாதா டேய் நீ என்ன திருந்த மாட்டியாடா அது எப்படி திருந்துவான் அந்த வார்த்தையை சொல்லி தான இவன் அவன போல்டாக்கி வச்சிருக்கான் கல்ல இவன் மேல போட கூடாது அத மேல போட்டு கொள்ளணும் அத செய் டேய் உண்மையே சொன்னா இவ்வளவு கஷ்டமும் உனக்காக தாண்டா போடுறோம் நீ ஜெயிக்கணும் புரிஞ்சுக்கடா பிரதர்

அந்த கார் ஓவர் டேக் பண்ணு அது இருக்காங்களான்னு பார்ப்போம் டேய் காருக்குள்ள எப்படியா இருப்பாய்ங்க இங்க தம்பி வர ரைட் எடுப்பா ரைட் எடுப்பா ரைட் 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 டேய் மடி ரைட் டேய் அவன் ரைட் ரைட்ங்கறான் நீ ராங்காவே சுத்திக்கிட்டு இருக்கே டேய் அவன் ரைட் தான் சுத்துறா கம்மடா ஏன்டா இப்படி சுத்துற இப்ப சாப்பிட்டு ஜீரணம் பண்ணணும்ல எது வந்து சாப்பிடுவான ரைட் திரும்ப நீ பாட்டு சண்டால பேல வெயிட் பண்ணுங்க பண்ணி தொலைக்கிறான் எஸ்கியூஸ் மீ சொல்லுங்க இந்த ஏரியாவல புதுசா கார்த்தியாங்கற டாக்டர் யாரா இருக்காங்களா ம் யா யா வேலையே இல்லையா இத தான் நேத்து அவங்க வந்து கேட்டு போனாங்க இன்னைக்கு நீ வந்து கேக்குறீயா ஏ ஏர்க்கனவே கேட்டானங்களா ம் ஏ அண்டாவினா அண்டைக்கு போளே திரேய்

இவ்வளவு பிடிச்சா அவ்வளவு பிடிச்சிடலாம் கரெக்ட் அதுக்கே என்ன பிடிச்சிருக்க டேய் வாங்கடா சிஸ்டர் சிஸ்டர்னு கூப்பிட்டதனால நரசன் நினைச்சுக்கிறச்சோ பொற்கொடி டாக்டர் பொற்கொடி உன் உதவி கேட்டு வந்திருக்க அப்படி பார்த்து பாக்காத மாதிரி பொரியம்மா இனி டாக்கிற போற்ற வேண்டியது அந்த கட்டை அடிக்கிறியா அடியே பொற்கொடி உன்னை விடவே பார்க்க முடி விடாதடி இது எதுக்குடா குறுக்க ஓடுறே ஏய் மார்க்கெட்டுக்குள்ள ஓடாத சட்டிவான உடைஞ்சிரு அட நில்லுடா

என்னடி அமியில போட்டு அரைக்கிறாப்ல அரைக்கிற காதுதே காதுதே இறக்கி விட்டு இறக்கி விட்டு இறக்கி விட்டு இறக்கி விட்டுதா சுடுதா சுடுதா ஐ கெழுத்து மூணு மாட்டுக்கிட்டியா

அங்கே சுத்தி இங்கே சுத்தி முட்டு சந்துக்குள்ள மாட்டிக்கிட்டியா பிளாக் பண்ணுங்க ஓலா துலா பூசுரே நாங்க எப்பவுமே சேஃப்டி டி சேஃப்டி சுத்தா போறீங்க வா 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 வா

இல்ல யுஎஸ் மெடிக்கல் யுனிவர்சிட்டியில நியூ வெர்ஷன் ரேடியாலஜி கோர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க அதான் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ இன்னைக்கு நீ கிளினிக் வரல ஓகே பை போமா நம்ம போலாம் எங்க நமக்கு இருக்குறது ஒரே பொண்ணு எதுக்கு அமெரிக்கா லண்டன் படிக்க தான போறா அதுல என்ன இருக்கு ஃபாரின் போய் சம்பாதிச்சு யாருக்குங்க சொத்து சேர்க்க போறா இந்த பார்வாசிக்கு படிப்புங்கிறது பண சம்பாதிக்க மட்டும் இல்ல அதுல சேவையும் இருக்கணும் நம்ம பொண்ணு அமெரிக்கா லண்டன் போய் படிச்சு வந்தான்னு வச்சுக்க நாளைக்கு நம்மளை விட ஒரு பெரிய ஸ்டேட்டஸ் உள்ள மாப்பிள்ள கிடைப்பான் வா நம்ம கிளினிக் போலாம் வாமா பொறுக்கடி என்ன இன்னைக்கு கிளீனிங் லீவ் போடலான்னு ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டீங்களா ஆமா இல்ல அங்கு சரி சரி போ உள்ள போ பாய் அங்கு பாய் ஹே கார்த்திகா என்னடி இப்படி மூச்சு வாங்க ஓடி வரா நீ உள்ள வா நான் சொல்றேன் என்னடி அந்த பசங்க கார்த்திக் கோஷ்டி ஆமா அவனுக்கு எப்படியோ மோப்பு முடிச்சு இங்கேயே வந்துட்டானுங்கடி இங்கேயா என்னடி சொல்ற ஆமா அவனுக்கு என்ன வேற பாத்துட்டானுங்க ஆனா எப்படியோ நான் டிம்கி கொடுத்துட்டு வந்துட்டேன் இருந்தாலும் எப்ப வேணா உன்ன தேடி வரலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கு ஐயோ என்னடி பயமுறுத்துற இப்போ என்னடி பண்றது அதான் நானும் யோசிக்கிறேன் உங்க அப்பா கிட்ட சொல்லி அவனுங்களை விரட்டி விட்டுட ஐயோ

இந்த வீடே ஒரு மாதிரி இருக்கே கதவு குழந்தை கிடக்கு அழகப்பு இது ஆளுங்க இருக்கிற வீடு மாதிரி தெரியல ஆவிங்க இருக்கிற வீடு மாதிரி மாதிரி இல்ல அதே தான் பேசாம திருப்பி ஓடிடலாம் தூசி தப்பட்ட நூலா மடைக்கினா பயந்துகிட்டு நான் இருக்கல தைரியம் மறுங்கடா நீ இரு நான் போறேன் பஸ் என்ன பஸ் சின்ன பிள்ளை மாதிரி

மைனமிசி ஸ்கார்த்து இன்னும் யாராவது இருக்கீங்களா

அம்மா நீங்க எல்லாம் எதுக்காக வந்திருக்கீங்க நாங்க டாக்டர் பொற்கொடிய பாக்க வந்திருக்கோம் ஓ பொற்கொடியா அவையும் பேத்திதான் உட்காருங்க உட்காருங்க விருந்தாளிகை வந்திருக்கீங்க என்ன சாப்பிட்றீங்க தவளை பக்கோடா பாம்பு சூப்பு பண்ணி என்ன குடிக்கலையா சரி விடுங்க ஓனா சூப்பும் பல்லி பஜ்ஜியும் செஞ்சு தரேன் வெஜிடேரியனா சரி விடுங்க உங்களுக்கு எல்லாம் நான் ஹார்லிக்ஸ் போட்டு தரேன் ஐயோ பண்ணுங்க என்ன பண்ணுங்க என்ன பண்ணுங்க பண்ணு விட்டு பண்ணு விட்டு அம்மா குரோரா ஃபுலியமரா ஃபுலியேடினால சலல கோ நான் பிறந்தவன் ஆரே கட் மையா என்ன சார் அப்படி பார்க்குறீங்க கத்தியே கொஞ்சம் எடுத்து விடுவோம் சார் உனக்கு வலிக்கலை வலிக்காது சார் வேணா எனக்கு எடுத்து உங்களுக்கு நான் அறுத்து காட்டுகிறேன் சார் சார் கொஞ்சம் எடுத்துட்டு போகலாம் சார் ப்ளீஸ் சார் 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 நில்லு சார்ண்ணா வலியா சிச்சே திச்சே டாக்டர் போய்லே நான் தாண்டா நீ சுண்ணாப்புலது பேய் விடுதாடா அப்போ சொன்னால் ஓடி போயிடலாம்

இனி அவனுங்க இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டானுங்க. நீ நிம்மதியா இருக்கலாமா. நாங்க போயிட்டு வரோம். வாங்கடே நானும் போயிட்டு வரமா

எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு பேசாம புளூ கிராஸ் ஃபோன் பண்ணி இந்த ஆளை பிடிச்சி கொடுத்துரும் அது உனக்கும் நல்லது இந்த ஊருக்கும் நல்லது பெஸ்ட் ஆஃப் லக் மூணாயிரம் ரூபாய் இருக்கு நல்லா வேண அடிச்சா இப்படியாதது பஸ் பிடிச்சி கூடி போய்ட்டு இந்த வெயிட் சட்டை வேணா கூட வச்சுக்கோ கிளம்புறோம் என்னபடி பேசுதான அப்புறம் என்ன இல்ல பணமெல்லாம் வேண்டாம் எனக்கு தான் என்ன டால்ரிங் உங்க ஃபியட் அடிக்குறேன் ஜெனத ஹஸ்பண்டா என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்கே ஏய் ஏன் ஃபேமிலி மேட்டல்ல நீ தலையடிகாதே என்ன ஐயோ ஐயோ ஐயோ